அவர் காஞ்சிபுரம், நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு சொத்து இருக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.
ஒரு பெரிய அரண்மனை பத்து கிரவுண்டில் ஒரு கிரவுண்டு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் அப்படின்னா என்னாச்சுன்னு பாருங்க. பத்து கிரவுண்டு பதினஞ்சு கோடி ரூபாயில ஐந்து கோடி ரூபாய்க்கு பெருமானல ஒரு அரண்மனை கட்டியிருக்கிறார்.
மதுவுக்கு எதிராக நடைப்பயணம் மேற்கொள்றாரு. சிகரெட்டு கம்பெனி அவர் பையனை நடத்துறாரு, அதுக்கு எதிராக அவர் ஏதாவது பண்ணுவாரா எப்படி சார்?
அது இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அந்த கம்பெனியை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னாரு. அவங்க உறவினர் தான் நடத்துகிறாங்க, அவங்க உறவினர் தான் நடத்துகிறாங்க. இப்பொழுது கூட அதுலேருந்து வருகின்ற வருமானங்களும் அவங்ககிட்ட தான் இருக்குது. அது கோடிக்கணக்கான வருமானங்கள் வருகிறது. அதனால்தான் இப்போ ஏன் என் பொருட்டு இப்போ நீங்கள் கேட்டீங்களே, அரசியல் நடத்துறதுக்கு எங்கேருந்து பணம் வந்ததுன்னு இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி, அவர் காஞ்சிபுரம், நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு சொத்து இருக்குது. ஹிரானந்தினியில் ஒரு மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு, பெரிய நட்சத்திர விடுதி, ஏறக்குறைய அது ஒரு ஐந்து கோடிக்கு மேலே அப்பொழுதே வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அங்கிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் ஒரு பெரிய அரண்மனை, பத்து கிரவுண்டில் ஒரு கிரவுண்டு வந்து ஒன்றரை கோடி ரூபா அப்படின்னா என்னாச்சுன்னு பாருங்க. பத்து கிரவுண்டு பதினஞ்சு கோடி ரூபாயில் ஐந்து கோடி ரூபாய்க்கு பெருமானல ஒரு அரண்மனை கட்டியிருக்கிறார். ஒரு அரசியல் தலைவன் என்பது சொன்னால் அவருடைய கதவுகள், வீட்டின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கணும்னாரு. ஆனால் அவருடைய வீட்டை இப்போ போய் பாருங்க, சுற்றி மின்வேலி அமைக்கப்பட்டு அந்த பத்து ஏக்கருக்கும் பெரிய பாதுகாப்போடு செய்யப்பட்டு போன வாரம் பால் காட்சி நடந்திருக்குது. யாரும் அழைக்கலை, ஏன்னா அது வெளியே செய்தி வந்துடக்கூடாது என்பதற்காக. எனவே அவர் துரையை பொறுத்தவரையிலும் இந்த நிலைமையில் தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. அது குறித்து காலம் வரும், பேசுவதற்கு நிறைய இருக்குது.
சார், நீங்க சொத்து விஷயம் சொல்றீங்க. நீங்க நீங்க இப்ப சொல்ற திமுக சார்ந்த விஷயங்கள், திமுக அரசுல எடுத்தாலும் சொத்து பத்துக்கு இங்க யாரும் யாருமே அண்ணா மாதிரி காமராசர் மாதிரி வாழ இல்ல. நீங்க சொத்து லிஸ்ட் எடுத்தா எல்லா கட்சியும் தான் எடுக்க வேண்டியிருக்கும். எல்லாருக்குமே கணக்குல காட்டாத சொத்துக்கள் இருக்கதான் செய்யும்.
ஏம்மா, அண்ணாமலை ரஃபேல் வாட்ச் கட்டியிருக்காருமா, அஞ்சு லட்சம் பெருமானம் அந்த அந்த வாட்சை கட்டிட்டு இருக்காங்களே, நீங்கள் அண்ணாமலை அண்ணாமலை ஒப்புறீங்களே?
எல்லா கட்சியுமே சொத்துல வந்து குறைவு இல்லையே சார். நீங்க வைகோவை மட்டும் சொல்ல முடியாது இல்ல, எல்லா கட்சியுமே அப்படித்தான் இருக்கு.
இல்லை, எங்களை ஒரு ஒப்பு விட்டு இருந்தாலும் நான் அதை சொல்கிறேன்.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா சார்? கூட்டணி தமிழக வெற்றி கழகத்தோட புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, வந்திருக்காங்க, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் சார்? இல்லை, இப்போ இல்லை, நான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய், அவர் பின்னால் ஒரு பெரிய கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது.
எதிர்காலத்துல ஏதாச்சும் என்ன மாதிரி இருக்கும்?
நான் வேண்டுவதெல்லாம் அந்த கட்சியுடைய முன்னணி தோழர்கள், தளப தளபதிகள் இணைந்து அந்த கூட்டத்தை அரசியல் நெறிப்படுத்தப்பட வேண்டும், ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் இன்றைக்கும் ரசிகர்களாகவே இருக்கிறார்கள், ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறார்கள். விஜய் வந்தால் ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ளலாம், அவரை பார்த்தால் போதும் என்ற நிலைமைக்கு இருக்கின்ற அந்த கூட்டம் ஒரு அரசியல் ஜனநாயகப்படுத்தப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஒரு காட்டாட்டு வெள்ளம் போல் வருகின்ற அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி அவர்களை நெறிப்படுத்தினால் எதிர்கால தமிழ்நாட்டு அரசியலுக்கு, தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளை வென்றெடுப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்பதை தவெக தலைவர் த தலைவர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.